விஜய் - தவெக பற்றி பாஜக அவசர அவசரமாக நடத்திய சர்வே? வெளியான எதிர்பார்க்காத ரிசல்ட்! பின்னணி. பாஜக நடத்திய உட்கட்சி சர்வே ஒன்றில் திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளதாக கூறப்படுகிறது. தவெக பற்றி இதில் முக்கியமான சில சர்வே எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த சர்வேயில் சரியான கூட்டணி அமைந்தால் தமிழ்நாட்டில் பாஜக வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக முடிவுகள் வந்ததாக கூறப்படுகிறது. பாஜக சார்பாக தேசிய சர்வே அமைப்பு ஒன்றை வைத்து இந்த சர்வே நடத்தப்பட்டுள்ளதாம். தமிழ்நாட்டில் ஆளும் திமுக கூட்டணிக்கு எவ்வளவு ஆதரவு உள்ளது, எவ்வளவு எதிர்ப்பு உள்ளது, எதிர்க்கட்சியான அதிமுகவிற்கு எவ்வளவு ஆதரவு உள்ளது, எவ்வளவு எதிர்ப்பு உள்ளது என்று கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளதாம். அதோடு நிற்காமல் பாஜக யாருடன் கூட்டணி வைத்தால் வெற்றி பெற முடியும், தமிழ்நாட்டில் பாஜக வெற்றி பெற முடியுமா, ஆட்சியை பிடிக்குமா என்பது பற்றியும் கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. அதில் விஜயுடன் கூட்டணி வைத்தால் ஆட்சியை பிடிக்கலாமா, தமிழக வெற்றிக் கழகம் கட்சிக்கு ஆதரவு இருக்கிறதா என்று கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளதாம். நடிகர் விஜயின் டிவிகே கட்சியின் எழுச்சியால் மாநில அரசியல் களத்தில் பெரிய மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக இந்த சர்வே சுட்டிக்காட்டுகிறதா. அதாவது தவெக உடன் கூட்டணி வைத்தால் ஆட்சியை பிடிக்க முடியும் என்று பாஜகவின் இந்த சர்வே கூறியுள்ளதாம். இந்த ஆய்வின்படி தவெக தனித்து 26% வாக்கு வங்கியை பெறக்கூடிய அளவிற்கு வலுவான அடித்தளத்தை பெற்றுள்ளது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை பின்தொடருங்கள்.